அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் மார்ச் மாதம் இருபத்தாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை, குரோதி வருடம் பங்குனி மாதம் பன்னெண்டாம் நாள், தேய்பிறை துவாதசி திதி இரவு ஒன்று நாற்பத்தி மூன்று மணி வரை, பிறகு திரியோதசி. அவிட்டம் நட்சத்திரம் இரவு ரெண்டு இருபத்தொன்பது மணி வரை, பிறகு சதயம். யோகம் மரண யோகம். நல்ல நேரம் ஒன்பது முப்பது தொடக்கம் பத்து முப்பது வரை, பிறகு நாலு முப்பது தொடக்கம் அஞ்சு முப்பது வரை. ராகு காலம் மதியம் பன்னெண்டு தொடக்கம் ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது தொடக்கம் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று சர்வதேச படி வளர்ச்சி உயிரியல் தினம். இன்றைய நன்னாளில் வெளிநாடு பயணம் செல்ல, திருமணம் போன்ற சுபகாரியங்கள் தொடர்பான பணிகளை மேற்கொள்ள, வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்க நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ மகாவிஷ்ணுவை வழிபட மனதில் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.